எமது ஆலயத்திலே நடைபெற்றுக் கொண்டு வருகின்ற நவராத்திரி விழாவினை சிறப்பிக்கும் முகமாக எமது இளந்தளிர் இளைஞர் கழகத்தினால் ஏற்பாடு செய்திருக்கின்ற சிறப்பம்சமான கவியரங்கம் தற்பொழுது மங்களகரமான முறையிலே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. அந்த வகையிலே இந்த நிகழ்வினை மங்களகரமாக ஆரம்பித்து வைக்குமாறு எங்களுடைய ஆலயத்தினுடைய பிரதம குரு மதிப்புக்குரிய சுரேந்திரன் ஐயா அவர்களை அழைக்கின்றேன்.
கனியானி மலையநாதனொடும் பாடி கோகடல் நீர் சுமந்தீ புவரவர்
பெருவிழாவில் சக்திக்கு சமர்ப்பணமாய் இன்றோர் கவியரங்கம். நவராத்திரி பெருவிழாவில் சக்திக்கு சமர்ப்பணமாய் இன்றோர் கவியரங்கம். இதோ சக்தியை வணங்கியவனாய் என்னுடன் கவி பாட வந்துள்ள நம் மண்ணின் பண்பாட்டு கவிஞர்களே, அதிதிகளே, பக்தர் பெருமக்களே, கலை ஆர்வலர்களே, உங்கள் அனைவருக்கும் அடியேனின் வணக்கங்கள் கோடி. சக்திக்கு பெருவிழா எடுக்கும் உங்கள் பக்திக்கு என்றும் தலை வணங்குகிறது. சக்திக்கு பெருவிழா எடுக்கும் உங்கள் பக்திக்கு என்றும் எம் தலை வணங்குகிறது. பண்புடைய தமிழர்களுடைய மரபு காக்கும், பண்புடைய தமிழர்களின் மரபு காக்கும் படையாண்ட வெளியூரில் இன்றொரு மைக்கல். பண்புடைய தமிழர்களின் மரபு காக்கும் படையாண்ட வெளியூரில் இன்றொரு மைக்கல். நவராத்திரி இறுதி நாளில் நம் மரபின் கவியரங்கு முழங்குவதால் தமிழும் சைவமும் சிறப்பையும் உண்மை. நவராத்திரி இறுதி நாளில் நம் மரபின் கவியரங்கு முழங்குவதால் தமிழும் சைவமும் சிறப்படையும் உண்மை. முதலில் காலம் மாறிப்போனமை பற்றி, முதலில் நம் காலம் மாறிப்போனமை பற்றி. காலம் இன்று கலிகாலமாட்சி, காலம் இன்று கலிகாலமாட்சி, ஞானம் இயந்திரமாய் ஆனது. ஆனாலும் இந்துக்கள் நாம் ஜந்துக்களாகலாமா? ஆனாலும் இந்துக்கள் நாம் வெறும் ஜந்துக்கள் ஆகலாமா? தமிழராய் பிறந்தோம் தமிழராய் வாழ்வோம், தமிழராய் பிறந்தோம் தமிழராய் வாழ்வோம், இந்துவாய் பிறந்தோம் இந்துவாய் வாழ்வோம் மடியும் வரை. சமயம் விட்டு சமயம் மாறி, சமயம் விட்டு சமயம் மாறி பொல்லாப்பு பேசுவோருக்கு நம் சமயத்தின் இறை பொல்லால் அடிப்போம். ஆணவம் என்னும் பல்லெல்லாம் உடையட்டும். சமயம் விட்டு சமயம் மாறி பொல்லாப்பு பேசுவோருக்கு நம் சமயத்தின் இறை பொல்லால் அடிப்போம். ஆணவம் என்னும் பல்லெல்லாம் உடையட்டும். இன்று நம் பண்பாடு எல்லாம் வீண்பாடு ஆகிவிட்டது. நாகரிக மோகத்தில் நாக்கில் நீர் ஒழுக, நாகரிக மோகத்தில் நாக்கில் நீர் ஒழுக நம்மை சிலர் அலைவதை பார்க்கையில் அருவருப்பாயிருக்கிறது. வெட்கம். ஏழை வயிறு எரியுது ஒரு பக்கம், ஏழை வயிறு எரியுது ஒரு பக்கம், நம் ஊர் கோயில் எல்லாம் சீனாவடி லட்சம் லட்சம். வாழ வழியில்லாம திண்டாட்டம் நமக்கு இப்ப ஏது வீண் செலவு கொண்டாட்டம். இணையம், பேஸ்புக், தொலைக்காட்சி, தொலைபேசி எல்லாமே மனிதத்தை கொல்லும் பூதங்களாகிவிட்டன. காகிதத்தில் காதல் பேசிய காலம் மாறி கையடக்க தொலைபேசியிலும் ஸ்கைப், பேஸ்புக்கிலும் காதல் கொண்டு மன்மதன்கள் கை கழுவி விட கண்மணிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள்.
காகிதத்தில் காதல் பேசிய காலம் மாறி கையடக்க தொலைபேசியிலும் ஸ்கைப் பேஸ்புக்கிலும் காதல் கொண்டு மன்மதன்கள் கை தழுவிவிட கண்மணிகள் தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு பக்கம் இது நடந்து கொண்டே இருக்கிறது. விழித்தெழுவோம், விந்தை உலகம் செய்ய புறப்படுவோம். காக்கைகள் எல்லாம் நம் ஊரில் தங்கி தாத்தாக்களாக பார்க்கிறார்கள். காக்கைகள் எல்லாம் நம் ஊரில் தங்கி தாத்தாக்களாக பார்க்கிறார்கள். கண்ணாயிருப்போம், நம் பண்பாட்டில் பற்றாயிருப்போம். இனி நவராத்திரி பற்றி. சக்தி இல்லையே சிவன் இல்லை, சக்தி இல்லையே சிவன் இல்லை. இது சக்திக்கு விழா எடுக்கும் நவராத்திரி காலம். இது சக்திக்கு விழா எடுக்கும் நவராத்திரி காலம். இது புரட்டாதி மாதமதில் சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலம். இது புரட்டாதி மாதமதில் சூரியன் கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் காலம். முப்பெரும் சக்திகளுக்கும் மும்மூன்றாய் ஒன்பது நாட்கள். முப்பெரும் சக்திகளுக்கும் மும்மூன்றாய் ஒன்பது நாட்கள். கிரியா சக்தியாம் துர்க்கைக்கு முதல் மூன்று நாட்கள். இச்சா சக்தியாம் லட்சுமிக்கு இடை மூன்று நாட்கள். ஞானா சக்தியாம் நம் சரஸ்வதிக்கு கடை மூன்று நாட்கள். முக்கோடி தேவர்களும் நம் குடி மானிடரும், முக்கோடி தேவர்களும் நம் குடி மானிடரும் அம்பிகையை வழிபட்டே வெற்றி பெற்றனராம். அம்பிகையை வழிபட்டே வெற்றி பெற்றனராம். ஸ்ரீராமனும் சக்தியை வழிபட்டே ராவணனை வென்றவனாம். ஸ்ரீராமனும் சக்தியை வழிபட்டே ராவணனை வென்றவனாம். நாமும் தப்பேதும் இன்றி நோன்பது கொண்டு, நாமும் தப்பேதுமின்றி நோன்பது கொண்டு முப்பொழுதும் வழிபட்டால் இப்புவியில் வாழ்வில் உயர்வது நிச்சயம். இப்புவியில் வாழ்வில் உயர்வது நிச்சயம். வாழ்க வளர்க. இனி முப்பெரும் கவிஞர்களின் கவிதைகள் கேட்போம். இப்போது கல்வியா செல்வமா வீரமா என்று கவி பாட நம் மண்ணின்ற மூன்று பெரும் கவிஞர்கள் இரு வந்திருக்கிறார்கள். இப்போது கல்வியா செல்வமா வீரமா என்று கவி பாட நம் மண் நீன்ற மூன்று பெரும் கவிஞர்கள் வந்திருக்கிறார்கள். இளையோர்தான் கவிதையோ உண்ண உண்ண இனிக்கும். இளையோர்தான் கவிதையோ உண்ண உண்ண இனிக்கும், உயிரை உசிப்பேத்தும். முதலில் வீரமே சிறந்ததென்று கவி முழங்க வருகிறார் தம்பி jemas karan. முதலில் வீரமே சிறந்ததென்று கவி முழங்க வருகிறார் தம்பி jemas karan. படையாண்ட வெளியூர் என்ற பண்புடைய உயர் மகன்.
படையாண்ட வெளியூர் என்ற பண்புடைய உயர் மகன் இவர். நல்லதோர் நடிகர், நாடக ஆசான், வல்ல தமிழ் தமிழ் கவி சொட்டும் பாவலன், வல்ல தமிழ் கவி சொட்டும் பாவலன் ஜெமஸ்கரனே வருக, உங்கள் கவிதையை அழகு தர தருக.
தலைமை கவிஞரே, தங்களுக்கு வணக்கம். தம்பி இல்லை, அண்ணன்மாரே, உங்களுக்கும் வணக்கம். பார்த்திருக்கும் சபையோரே, போடுகிறேன் ஒரு வணக்கம். கேட்டுக்கொண்டிருக்கும் ஊர் மக்களே, உங்களில் இருவகையோர் உள்ளீர், ஆதலால் தனித்தனியே தள்ளுகிறேன் வணக்கம். ஆலயத்துக்கு வர அமைப்பில்லையே ஆண்டவா என்று ஏங்கிக் கொண்டிருக்கும் தாய்க்குலங்களே, தங்களுக்கு வணக்கம். வர தகுதியிருந்தும் கோயில் என்ன, குளம் என்ன, சாமி என்ன, தம்பிரான் என்ன என்று எந்த நேரமும் இல்லாமல் வீட்டுக்குள்ளே சோம்பி கிடக்கின்ற என் அருமை உறவுகளே, என்ன செய்வது? உங்களுக்கும் வணக்கம். கழகத்தின் கனவை நனவாக்கி களத்தில் கவியரங்கத்தை நிஜமாக்கிய கணபதி ராஜாவே கும்பிடுகின்றேன். நவராத்திரி நாயகிகளே நமஸ்காரம். மீண்டும் ஒரு முறை சித்தி விநாயகரை சிந்தையில் நினைந்து பக்தி தொனியில் பாவுரைக்க எண்ணி புத்தி தெளிந்து புலனைந்து மடக்கி என் அன்னை பொத்தி வளர்த்த என் அன்னை ஊட்டிய தமிழால் சக்தி ஒருவளே துர்க்கை தேவி போற்றி வீரியம் பேச வந்தேன், வீரத்தை பாட வந்தேன். அடடா, ஓர் முறைதான் உச்சரித்தேன், உரியவளை போற்றி விட்டேன். தள தள வென்றாரி என் எதை எதையோ பேசும் நாக்கு தண்ணீரின் உரைநிலையாய் வீரமொழி பேசி தீரடா வீரா என்று தீர்க்கமாய் முடிவு சொல்லி திமிர்க்கிறது. வீரம் அண்ட சராசரத்தின் ஆன்மாவின் அடிப்படை மூலாதாரம் என்பேன். பள்ளி பருவத்தில் பத்தாம் வகுப்பினிலே விவசாய பாடத்தில் கற்றது இன்னும் என் மூளை விட்டு காலியாகவில்லை. கேள், வித்துக்கள் நிலை பற்றி விளக்க வந்த ஆசிரியர் சொன்னார், வீரியம் உள்ள வித்து விரைவினிலே முளையெடுக்கும், வீரியம் இல் வித்து காரியம் எது செய்யும் முளைபெறாது. வித்துக்கள் நிலை பற்றி விளக்க வந்த ஆசிரியர் சொன்னார், வீரியம் உள்ள வித்து விரைவினிலே முளையெடுக்கும், வீரியம் இல்லா வித்து காரியம் எது செய்தும் முளைபெறாது. இச்சின்னதொரு உதாரணத்தில் வீரத்தின் ஒட்டுமொத்த இலக்கணமும் விளக்கம் கொள்வதாய் உணர்கிறேன். இது வாழ்வியலுக்கு வகை கூறும் பாடம். பாரும், வீரமுள்ள வித்தால் ஒரு விருட்சத்தை உருவாக்கி பாரிலுள்ள பல உயிர்களுக்கு பேரிய அளவு நன்மை செய்ய முடிகிறது. ஆனால் வீரமற்ற வித்து ஒற்றை பல்லுக்கு கொட்டை பாக்களவு பொறிபடவும் தோதற்றதாகி விடுகிறது. கல்களே இல்லாத காலத்துக்கு முற்பட்ட தோற்றமுடையது எம் மதம் என்பார்கள். கற்களே இல்லாத காலத்திற்கு முற்பட்ட தோற்றமுடையது எம் மதம் என்பார்கள். எம் மதம் தோற்றுவித்தவன் நாமம் அறிவதற்கு காலத்தை கணக்கிட முடியாத அளவு அனாதி எம் மதம் இன்றைய வெள்ளைக்காரன் வீண்பெருமை சேர்க்கும் விஞ்ஞானம் எல்லாம் வெள்ளை தோள்களை பூமித்தாய் அறிய அறியாத காலத்து முன்பே சமயத்தில் சொல்லி சரித்திரம் வைத்தது எம் மதம். கற்களே தோன்றா கற்களே இல்லாத காலத்திற்கு முற்பட்ட தோற்றமுடையது எம் மதம் என்பார்கள். எம் மதம் தோற்றுவித்தவன் நாமம் அறிவதற்கு காலத்தை கணக்கிட முடியாத அளவு அனாதியான எம் மதம் இன்றைய வெள்ளைக்காரன் வீண்பெருமை சேர்க்கும் விஞ்ஞானம் எல்லாம் வெள்ளை தோள்களை பூமித்தாய் அறியாத காலத்து முன்பே சமயத்துள் சொல்லி சரித்திர சரித்திரம் வைத்த எம் மதம் வீரத்தின் சிறப்பை விளம்பி நிற்கும் இந்து மதம் வீரத்தை வேண்டி தனி தெய்வ வழிபாட்டையே முன்வைத்தது. துர்க்கை துர்க்கை என்ற சொல் சற்று அமைதியான ஒலியினை கொடுப்பதாக உணர்கிறேன். ஆகையினால் காளி என்ற பெயரை சிறப்பு என்று நினைக்கின்றேன். காளி என்ற சொல் கடைவிழியால் பார்த்தாலே கதிகலக்கும் கண்கள், ஐம்புலனும் அஞ்சும் அதிநீள நாக்கு, விழி பிதுங்கும் வண்ணம் திரிசூல நோக்கு, முரட்டுத்தனத்தை தவிர வேறெதுவும் அறியாத சிங்க வாகனம். மொத்தத்தில் மூக்கில் மோகமும் கண்களில் காமமும் வைத்தே பெண்களை நோக்கிய கொடூரர்களுக்கும் பெண்மையின் ஒரு விஸ்வரூபம். எல்லை மீறிய பாதகரின் கொடுமைகளை கண்ணுற்று தாங்கனாய் தாங்குன கோபத்தால் தணலாய் கொதித்தெழுந்த ஆதி சக்தியின் அகோர வடிவமே அன்னை காளி. காளியம்பாள் உருவான வரலாறு பாரிலுள்ளோர்க்கு பகர்ந்தது பல பாடம். காளியம்பாள் உருவான வரலாறு பாரிலுள்ளோர்க்கு பலர்ந்தது பகர்ந்தது பல பல பாடம். நாணத்தின் இலக்கணமான பெண்ணின் இருதய நிழலில் ஆர்ப்பரிக்காத ஆழ்கடலாய் அகோர பக்கங்கள் உறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. நாணத்தின் இலக்கணமான பெண்ணின் இருதய நிழலில் ஆர்ப்பரிக்காத ஆழ்கடலாய் அகோர பக்கங்கள் உறங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. அளவுக்கு மீறி தலைதரித்தாடும் அநீதிகளை வைக்கும் இறுதியில் வீரம் வந்து விடை பகரும். அளவுக்கு மீறி தலைதரித்தாடும் அநீதிகளை வைக்கும் இறுதியில் வீரம் வந்து விடை பகரும். எடுத்ததற்கெல்லாம் கிளம்பி அடிக்கும் சுபாவம் வீரம் என்று சொல்லேன். எடுத்ததற்கெல்லாம் கிளம்பி அடிக்கும் சுபாவம் வீரம் என்று சொல்லேன். அதன் பெயர் கோபம். வீரம் வேறு, வீரம் என்பது வேறு, கோபம் என்பது வேறு. வீரம் உடலிலும் நிறைந்தது, மனதிலும் நிறைந்தது. இதிகாச கதைகளிலே வில்லை உடைப்பவனுக்கு தன் மகளை திருமணம் செய்து கொடுத்தார்கள். பிற்பட்ட காலங்களில் காளையை அடக்குகின்றவனுக்கு மணமகள் கைமாறானது. இவையெல்லாம் வீரத்தை பறைசாற்றும் வரலாற்று சுவடுகள். உடல் வீரம் குறித்த சான்றுகள். உடல் சக்தியை கொண்டு காளையை அடக்கியது வீரம். அதுபோலவே எம் மன அமைதியை தினமும் மன அமைதியோடு தினமும் யுத்தம் செய்யும் அசுரர்களான காமம், மோகம், ஆசை, களவு, பொய்யுரைப்பு, பொறாமை, மதுமேல் மயக்கம், வஞ்சனை புத்தி, பழி தீர்க்கும் எண்ணம், இந்த கயவர்களை அடக்கி அழித்தொழித்து எம் மனதுள் என்றும் நிலையான சந்தோஷத்தை தரும் தூய எண்ணங்கள் வாழ வழி சமைக்க வல்லவனே சுத்த வீரனாவான். உடல் சக்தியை கொண்டு சாதனையை அடக்கியது வீரம் என்பேன். அதுபோலவே மன அமைதியோடு எம்மோடு தினமும் போர் செய்யும் காமம், மோகம், ஆசை, களவு, பொய்யுரைப்பு, பொறாமை, மதுமேல் மயக்கம், வஞ்சனை புத்தி, பழி தீர்க்கும் எண்ணம், இந்த கயவர்களை அடக்கி அழித்தொழித்து எம் மனதுள் என்றும் நிலையான சந்தோஷத்தை தரும் தூய எண்ணங்களை வாழ வழி சமைக்க வல்லவனே சுத்த வீரன் என்பேன். நம் கண் முன்னால் நிற்கும் எதிரிகளை சண்டையிட்டு வெல்வது சுலபம். நம் உள்ளத்தில் உள்ளே எம்மை கெடுக்கும் எதிரிகளை சண்டையிட்டு வெல்வது கடினம். நம் கண்ணுக்கு முன்னால் நிற்கும் எம் எதிரிகளை சண்டையிட்டு வெல்வது சுலபம். ஆனால் எம் நம் உள்ளத்தினுள்ளே எம்மை கெடுக்கும் எதிரிகளை சண்டையிட்டு வெல்வது கடினம். மனித எதிரியை வெல்பவன் அச்சண்டையில் ஜெயிக்கிறான். மனித எதிரியை வெல்பவன் அச்சண்டையில் ஜெயிக்கிறான். மன எதிரிகளை வெல்பவன் வாழ்வையே ஜெயிக்கிறான். மனித எதிரியை வெல்பவன் அச்சண்டையில் ஜெயிக்கிறான். மன எதிரிகளை வெல்பவன் வாழ்வையே ஜெயிக்கிறான். ஆகவே வீரம் வேண்டி விரதம் இருப்போம். வீரம் கொண்டே வாழ்வை ஜெயிப்போம். நன்றி.
அவர் கவி கேட்டோம், தமிழின் இனிமை பல கண்டோம். அவர் கவி கேட்டோம், தமிழின் இனிமை பல கண்டோம். வீரியம் உள்ள வித்து விரைவில் முளைக்கும் என்றார். வீரியம் உள்ள வித்து விரைவில் முளையெடுக்கும் என்றார். என்ன அருமை வரிகள்! கொட்டை பாக்கிலும் வீரம் கண்டார் அவர். கொட்டை பாக்கிலும் வீரம் கண்டார் அவர். வீரத்தின் சிறப்பை விளம்புவது இந்து மதம் என்றார். வீரத்தின் சிறப்பை விளம்புவது இந்து மதம் என்றார். தலை தெரித்தாடும் அநீதிகள் எவைக்கும் வீரம் வந்து விடை பகரும் என்றார். தலை தெரித்தாடும் அநீதிகள் எவைக்கும் வீரம் வந்து விடை பகரும் என்றார். வீரம் உடலிலும் மனதிலும் நிறைந்ததென்றார். அருமை அருமை, வாழ்க கவிஞரே வாழ்க. அடுத்தவர் என்ன சொல்கிறார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். செல்வமே சிறந்ததென்று கவி பாட வரும் இவன். அடுத்து செல்வமே சிறந்ததென்று கவி பாட வரும் இவன் அம்மன் கருணைக்கரம் நீட்டும், அம்மன் கருணைக்கரம் நீட்டும் அழகுபதி அரசையூர் என்ற மகன். யாருவன்? ஓ, அவன்தான் அரசையூர் பகி. உயர்குடி தோன்றல்கள் கந்தையா நாகேஸ்வரி தம்பதியினரின் திருமகன், அழகு தமிழ் மகன், அம்மா பிள்ளை. இவன் கவி சொன்னால் தேன் ஒழுகும். இவன் கவி சொன்னால் தேன் ஒழுகும். குரலில் தமிழ் கம்பீரம் பெறும். குரலில் தமிழ் கம்பீரம் பெறும். வாருங்கள் கவிஞரே வாருங்கள், வடியுங்கள் உங்கள் கவிதையை வடியுங்கள்.
ஐங்கரத்தோன் அடிபணிந்து சங்கம் காத்த தமிழ், தமிழ் புலவர் தந்த தமிழ், பொங்கி எழுந்து பொங்கு தமிழாய் நின்ற தமிழ், செம்மை மொழிகளிலே சிறப்பினிலும் எங்கள் தமிழ், தொன்மை என்று சொன்னால் தொடு வானம் தொடும் எங்கள் தமிழ். செம்மை மொழிகளிலே சிறப்பினிலும் எங்கள் தமிழ், தொன்மை என்று சொன்னால் தொடு வானம் தொடும் எங்கள் தமிழ். இத்தமிழாம் பொற்றமிழே நற்றமிழே முத்தமிழே உந்தனுக்கு இத்தமிழனின் முத்தான முதல் வணக்கம். கவி என்னும் அரங்கினிலே கால் தடம் ஊன்றும் என் நண்பரோடு புவி சொல்லும் கவிமகனாய் அரங்கின் தலைமையேற்கும் என் அண்ணலே, தொழில்நுட்ப மோகத்தால் எம் தொன்மை மறக்கும் இவ்வுலகில் கவி மதிநுட்பம் காண காத்திருக்கும் எம் உறவுகளே, இத்தனைக்கும் மேலாய் அன்னை தந்த தமிழிலே பெரும் ஆற்றல் கொண்டதனால் அரங்கின் அதிர்வு காண அமர்ந்திருக்கும் எம் ஆசானே, உங்கள் அனைவருக்கும் என் உளம் கூறும் உயரிய நல் வணக்கங்கள். கவியரங்கம் இது நவராத்திரி பெருநாளில் நவம் எனும் ஒன்பதாம் நாளில் கவியரங்கம். இது நவராத்திரி பெருநாளில் நவம் எனும் ஒன்பதாம் நாளில். தம்பி ஜெமஸ் வீரம் பற்றி விண்ணதிர முழங்கி விட்டான். தம்பி ஜெமஸ் வீரம் பற்றி விண்ணதிர முழங்கி விட்டான். முதலில் நவராத்திரி பற்றி நான் அறிந்ததை கூறுகிறேன். புரட்டாதி வந்தால் பூவுலகில் பெருநாள், நல் வளர்பிறை பிரதமையில் வளரும் இத்திருநாள். உறவுகளே, இதன் வளர்ச்சியின் வரலாறு வியப்பிற்குரியது. நவராத்திரிக்கு ஆதியில் பூர்வ இந்தியாவும் எம் ஈழ தேசமுமே அடிவரடிகளாயிருந்தன. நவராத்திரிக்கு ஆதியில் பூர்வ இந்தியாவும் எம் ஈழ தேசமுமே அடிவரடிகளாயிருந்தன. இன்றோ எங்கெல்லாம் இந்து வாழ்கின்றானோ அங்கெல்லாம் இதன் இருப்பு இருக்கின்றது. அகிலத்தில் அநேக மதம் ஆண் தெய்வம் ஆண்டாலும் பெண்ணியத்தை பேசுவதோ பெரும் மதம் நம் இந்து மதம். ஓம் எனும் மந்திரம்.